அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நீதிமன்றத்தை ஏமாற்றி வழக்கில் தனக்கு சாதகமாக தீர்ப்பை பெற்ற எடப்பாடிக்கு நீதிபதிகள் கண்டனம். சூர்யமூர்த்தி என்பவர் எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளரானது செல்லாது, அதிமுகவின் சட்ட விதிகளின்படி அக்கட்சியின் அதிகாரமிக்க பதவியான பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடக்கூடியவர்கள் அக்கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த கட்சி விதியை மதிக்காமல் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பொதுக்குழுவின் மூலமாக தன்னை பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்டார். இதனை ஏற்கக்கூடாது என நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் தரப்போ சூர்யமூர்த்தி என்பவர் அதிமுக காரரே இல்லை, அவர் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினரே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவர் வேண்டுமென்றே எடப்பாடி பழனிசாமியின் மீதுள்ள காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பொய்யான வழக்கை தொடுத்துள்ளார். இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என நீதிமன்றத்தில் எடப்பாடி தரப்பினர் வாதிட்டார்கள். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி எஸ்.எஸ். பாலாஜி அவர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக தீர்ப்பளித்தார். இதே வழக்கு உரிமையியல் நீதிமன்றத்தில் நடந்தது. அந்த உரிமையியல் நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு பாதகமாக தீர்ப்பு வந்திருந்தது. அதாவது எடப்பாடி பழனிச்சாமி சட்ட விதிகளுக்கு உட்படாமல் பொதுச் செயலாளராக தன்னை அறிவித்துக் கொண்டார், இது செல்லாது என நீதிபதி அப்பொழுது தீர்ப்பளித்திருந்தார். இந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்க வேண்டும், மேலும் சூர்யமூர்த்தி தொடர்ந்த வழக்கையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றுதான் எடப்பாடி பழனிச்சாமி தரப்பில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கில்தான் எடப்பாடி பழனிச்சாமி தனக்கு சாதகமாக தீர்ப்பை பெற்றார். இந்த தீர்ப்பு வந்து 2 நாள் ஆவதற்குள்ளாக இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேலும் ஒரு தீர்ப்பு வந்தது. அதாவது எடப்பாடி பழனிச்சாமி தரப்பு நீதிமன்றத்தை ஏமாற்றி பொய்யான ஆதாரங்களை சமர்ப்பித்து இந்த வழக்கில் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பை பெற்றுக் கொண்டார்கள். இதை நாங்கள் தற்பொழுதுதான் கவனித்துள்ளோம். எனவே உரிமையியல் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுதான் செல்லும், நாங்கள் பிறப்பித்த உத்தரவு செல்லாது என அறிவித்திருந்தார்கள். மேலும் வரும் 25ஆம் தேதி மேலும் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இந்த வழக்கிற்கு தீர்ப்பளித்திருந்த நீதியரசர் எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது நீதிமன்றத்தையே ஏமாற்றி வழக்கை தங்களுக்கு சாதகமாக பெற்றுக்கொண்டதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதாவது மனுதாரரான சூர்யமூர்த்தி அவர்கள் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர். செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் வரையிலும் 2017ஆம் ஆண்டு வரையிலும் அவர் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் அட்டையை பெற்றுள்ளார். அதில் செல்வி ஜெயலலிதாவின் கையொப்பமும் உள்ளது. ஆனால் செல்வி ஜெயலலிதா இறந்த பின்பு பொதுச் செயலாளராக சசிகலா மாற்றப்பட்டார். அவர் பொதுச் செயலாளரானதே செல்லாது என வழக்கு தொடரப்பட்டது. அதன் பின்பு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என ops எடப்பாடி பழனிசாமியும் பதவியேற்றுக் கொண்டார்கள். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிச்சாமி ops நீக்கிவிட்டு தன்னை பொதுச் செயலாளராக பொதுக்குழுவின் மூலம் அறிவித்துக் கொண்டார். எனவே எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளரானது செல்லாது என்பதனால்தான் நான் அதற்கு பின்பு எனது உறுப்பினர் அட்டையை புதுப்பித்துக் கொள்ளவில்லை. செல்வி ஜெயலலிதா இருந்த வரையிலும் எனது உறுப்பினர் அட்டையை புதுப்பித்துள்ளேன். அதன் அடிப்படையில் நான் அதிமுக தொண்டனே. மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான எந்த தீர்ப்பு வெளிவந்தாலும் அப்பொழுது என்னிடம் ஆலோசிக்க வேண்டும் என கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளேன். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக அதிமுக தரப்பில் 13 பேர் ஆஜராகி இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிச்சாமி, KP Munusamy, SP Velumani, Thangamani, CV Shanmugam என இவர்கள் அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நான் கேவியட் மனு தாக்கல் செய்திருந்த பத்திரத்தை இவர்களது பெயருக்கு அனுப்பியிருந்தேன். இவர்களும் அதனை பெற்றுக்கொண்டு அக்னாலேஜ்மெண்டில் சைன் செய்து வாங்கியதற்கான ஆதாரமும் என்னிடம் உள்ளது. இப்படி இருக்கும் பொழுது என்னிடம் கேட்காமல், மேலும் நான் அதிமுக தொண்டரே இல்லை என்று கூறி, நான் தொடுத்த வழக்கையே போலி என்று கூறி பொய்யாக நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்து என்னை இந்த வழக்கிலிருந்து நீக்கியுள்ளார்கள். இதை ஏற்க முடியாது என நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் தனியாக சூர்யமூர்த்தி அவர்கள் புகார் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனை கேட்ட பின்புதான் நீதியரசர் SS Balaji மிகுந்த கோபத்திற்கு ஆளாகி 2 நாட்களிலேயே இந்த தீர்ப்பை கேன்சல் செய்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியின் தரப்பு தொடர்ந்து இதுபோன்று நீதிமன்றத்தில் பொய்களை கூறி அவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெறுவதை இனி ஒருபோதும் ஏற்க முடியாது. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் எடப்பாடி பழனிச்சாமி தரப்புக்கு ஆதரவாக இருந்து வருவதாக பலர் எங்கள் மீதே குற்றம் சுமத்தி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் உண்மைக்கு மாறான பொய்யான தகவல்களை கொடுத்து எடப்பாடி பழனிச்சாமி தீர்ப்பினை பெற்றுள்ளார். எனவே உரிமையியல் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவே செல்லும். மேலும் வரும் 25ஆம் தேதி இந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறோம் என மிக கோபமாக நீதியரசர் SS Balaji பதிலளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வெற்றி பெற்று விடலாம் என்று எடப்பாடி பழனிச்சாமி நினைத்திருந்த போது அவருக்கு இது முதல் சறுக்கலாக பார்க்கப்பட்டு வருகிறது. சென்னை உரிமையியல் நீதிமன்றம் தொடர்ந்து எடப்பாடிக்கு எதிராக தீர்ப்புகளை வழங்கி வந்தாலும் சென்னை உயர்நீதிமன்றம் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவே பல்வேறு வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியுள்ளது. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. நன்றி.